ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ruchaka yogam, சச்ச யோகம், hamsa yogam, மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடிக்காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது? எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குது, நம்ம கண்கூட பார்க்கணும். இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த யோக வகையில் பார்க்குறது ruchaka yogam அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ruchaka yogam அப்படின்னா அதாவது நவக்கிரகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இப்படிலாம் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் அந்த யோகங்கள் அப்படின்னு பேர். முதல்ல புதனை பற்றி சொன்னேன். இந்த ruchaka yogam எந்த கிரகம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்தால் செவ்வாய். செவ்வாய் பகவான் தான் இந்த யோகத்தை கொடுக்குறார். அப்போது செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் செவ்வாய் யாரோட வீடு? மேஷம், விருச்சிகம். இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். மேஷராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் அவசியம் பார்க்க வேண்டிய பதிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த யோகம் யார் யாருக்கு வருங்கிறதையும் சொல்கிறேன், அவங்களும் பார்க்கணும். முதல்ல செவ்வாய் எங்கிருந்தால் அந்த யோகங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் ஆட்சி பண்ணுறது எந்த வீட்டில் தான் சொல்லிட்டேனே, மேஷம் விருச்சிகம் தான் ஆட்சி. இதுதான் அவர் ஆட்சி பண்ண முடியும். அப்போ கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இதை பார்க்கணும். மேஷராசியும் விருச்சிக ராசியும் இதை தெரிஞ்சுனா தான் நமக்கு ruchaka yogam அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அல்லது உச்சத்தில் லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திர திரிகோணங்கள்லாம் அமர்ந்திருக்கணும். அதுவும் உங்களுக்கு புரியாது. ஆட்சியாக இருக்கணும், உச்சமாக இருக்கணும், லக்னத்தில் இருக்கணும், அல்லது கேந்திரம் அல்லது திரிகோணங்கள். அதில் திரிகோணம்னா 3 ஸ்தானங்கள். அது வந்து ஜாதகத்தை பார்த்தா நான் சொல்ல முடியும். சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் இருக்காங்கிறது சொல்ல முடியும். இது கொஞ்சம் கடினமான கணித்து தான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எடுத்தோடனே டக்குன்னு ஈஸியாக சொல்ல முடியும் இந்த யோகத்தை. அப்போ நான் சொந்த ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ வந்து அந்த மாதிரி இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இதனால் என்ன பயன்? நல்ல புகழ் ஏற்படும். போகிற இடங்கள்லாம் புகழ், போகிற இடத்துலாம் மான மரியாதை, போகிற இடத்துலாம் பெயர், இந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்கும். அவங்கவுங்க அந்தந்த காலங்களில் கிடைக்கும்.
ஒரு அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 வருட காலங்கள் நீங்கள் ஆட்சியில் இருந்தால் நான் சொன்னதெல்லாம் கிடைக்கும். எங்கே போனாலும் பெயர் புகழ் மாலை மரியாதைகள் இதெல்லாம் கிடைக்கும். பட் ஆனால் வாழ்க்கை பூரா இது கிடைக்கணும்னா இந்த ruchaka yogam இருந்தால் கிடைக்கும். சில பேர் தோல்வியவே சந்திக்க மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னே தெரியாது. எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து வெற்றி தான், எங்கே போனாலும் மாலை மரியாதை பாராட்டு தான். அப்போ அவங்களால சின்னது ஒரு அசிங்க அவமானம், சின்ன ஒரு சம்பவங்களை கூட அவங்களால தாங்க முடியாது. உயிர் கவரிமான் மாதிரி ஆயிடுவாங்க. நிறைய பேர் அப்படி உண்டு. எல்லாமே அட்வான்டேஜாக நமக்கெல்லாம் டெய்லியும் பல பிரச்சனை, அதனால் நம்மளாம் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு போயிட்டு இருப்போம், ஏற்றுப்போம் ஈஸியாக. ஆனால் சில பேர் வாழ்க்கையில் தோல்வியே சந்திக்காதவர்கள் வெற்றி, மாலை, மரியாதை, பெயர், புகழ், பாராட்டு மட்டுமே இந்த காதில் கேட்டவங்க திடீர்னு என்னப்பா இது உன்னை பற்றி இப்படி இல்லை அதை ஒன்று பேசிக்கிறாங்க, பிஸ்னஸ் ஏதாவது லாஸ் ஆகிடுச்சா உனக்கு அப்படின்னு இப்படியா உடனே தூக்கு போட்டுப்பான், முடிச்சுப்பான். அவனை அவனால் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் பலமும் இருக்காது. இந்த ruchaka yogam இருந்ததுனால் இந்த மாதிரி காலம் பூரா நமக்கு வந்து மாலை மரியாதையோடையே இருந்துட்டு போயிடலாம், அந்த பெயர் புகழோடையே இருந்துட்டு போயிடலாம். அந்த பெயருக்கும் கௌரவத்திற்கும் குறை இருக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரியே பார்த்தோம்னா இந்த ruchaka yogam இருக்கிறதுனால, செவ்வாய் இருக்கிறதுனால எலக்ட்ரிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகம். இந்த ruchaka yogam இருந்தால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்னா எல்லாமே, ஒரு கேமரா எடுத்துக்கலாம், செல்ஃபோன் எடுத்துக்கலாம், லைட் எடுத்துக்கலாம். நான் இருக்கிற இந்த ரூம்குள்ளேயே ஏகப்பட்ட எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள் இருக்குது. இதை தயார் பண்ணுறவங்க, சேல் பண்ணுறவங்க, அதனுடைய உதிரி பாகங்கள் தயார் பண்ணுறவங்க, அதை மேனுஃபேக்சரிங், வெளியில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இது எல்லாமே இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதீதமான யோகம் இந்த யோகம் பயன்படுத்தும். இதெல்லாம் கூட யோகத்தில் வருமானு கேட்கலாம். கண்டிப்பாக கேந்திரம் லக்னம் ஆட்சியில் செவ்வாய் இருந்தால் அவர் தான் மின் விளக்கெறிகிறது. சாதாரண தீபத்திலிருந்து இன்றைக்கி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்கில் நான் பேசுகிறது உங்களுக்கு காணொலி மூலமாக பார்க்குறதுக்கு அவர் தான் காரணம். அவர் வந்து இருந்தால் தான் தொழிலே பண்ண முடியும். ஆனால் சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா இப்படியெல்லாம் போயிட்டோம்னா அதுக்கு கேது அதிபதி. பட் இது உபகரணங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் வேறு, பதிவு வேறு இல்லை. அப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தால் தான் பதிவு பண்ண முடியும். இசை வேறு, இன்ஸ்ட்ருமெண்ட் வேறு. வீணையில் அந்த ராகத்தை வாசிக்கலாம், வீணை இருந்தால் தான் ராகத்தை வாசிக்க முடியும். ராகம் வேறு, வீணை வேறு. புரியுதுல உங்களுக்கு? அது புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள், எலக்ட்ரானிக் உபகரணங்கள் எத்தனையோ இருக்குல்ல. டியூப்லைட்லேருந்து செல்ஃபோன் வரைக்கும், ஸ்மார்ட் வாட்ச் வரைக்கும் அதான். இது சம்மந்தமான IT company வச்சுக்கலாம். இதில் ஐடி துறையில் பணிபுரியக்கூடியவர்கள் கண்டிப்பாக தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர் இதில் வரும். அதில் இருக்கிறவங்க இந்த யோகம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு போகலாம். சாதாரணமாக ஒரு ப்ரோக்ராமர் போவீங்க நீங்கள். அதுக்கப்புறம் ப்ராஜெக்டில் ஒரு டீம் லீடர் இருப்பார், அதுக்கு 5 பேர் இருப்பீங்க. அதிலிருந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஹெட் ஆவீங்க, அப்புறம் டீம் மேனேஜர் ஆவீங்க, ஒவ்வொரு போஸ்ட்டாக. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ், கடைசியாக டைரக்டர், அதுக்கு மேலே 4-5 பதவிகளில் பெரிய பதவி, கடைசி பதவி. இப்போ ஸ்டெப் ஸ்டெப்பாக இவருடைய 20 வயசில் போனான்னா ஒரு 50 வயசில் அந்த பதவி, அது வரைக்கும் அவன் இருந்து அந்த பதவியை வகிக்கணும்னா அவனுக்கு இந்த யோகம் இருக்கணும். இருந்தால்தான் அந்த பதவியில் மேலும் மேலும் பெயரும் புகழும் வருமானங்களும். இப்போ எங்கே பாரு இந்த தொழில் தான் அதிகமாக இருக்குது. நல்லாவே எல்லா ஊர்லேயும் பார்த்தோம்னா IT job தான். படித்தவங்களுக்கெல்லாம் அப்படி வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் தடுமாறின்னு இருக்கணும். இப்போ நம்ம தமிழ்நாடுல இல்லை, இந்தியாவில் இந்தியாக்காரன் தான் வெளிநாட்டிலையும் வேலை செய்கிறோம். அவங்களுக்கு நாம தான் போய் செஞ்சு கொடுக்குறோம். அப்போ நம்ம இந்தியர்கள் அனைவருமே வேலை வாய்ப்போடு இன்றைக்கி ஒரு மான மரியாதையோடு அவங்க அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறாங்களா, அதுக்கு இந்த முக்கியமான பங்கு அப்படின்னு இந்த IT company சொல்லலாம். எனக்கு பார்க்குறவங்களுக்கு புரியும். அப்போ அந்த துறையில் இருக்கிறவங்க இந்த கண்டிப்பாக இந்த ruchaka yogam இருந்தால் இன்னும் மேலுக்கு முன்னேறலாம், பெரிய பதவிகளை அடையலாம், அந்த தொழிலில் முன்னேற்றத்தை அடையலாம். எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர், IT இந்த துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த yogam அப்படிங்கிறது மிகச்சிறப்பானதொரு யோகத்தை கொடுக்கும். எனவே நமது நேயர்கள் யாராவது இந்த துறைகளில் எல்லாம் பணியாற்றினீங்கன்னா அவசியம் இந்த ruchaka yogam நமக்கு இருக்காங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது எப்போ எந்த காலகட்டத்தில் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். எனவே நமது நேயர்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். முழு ஜாதகத்தை பார்த்தா தான் இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். முழு ஜாதகம் பார்த்து சகல பலன்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணான இந்த ஸ்க்ராலிங்கில் வரக்கூடிய நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய முழு ஜாதக விவரங்களையும் துல்லியமாக தெளிவாக பார்த்து சகல பலன்களையும் அடைந்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.